பணிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் எடுத்துச் சொல்வதில் தனி முத்திரை பதித்து வரும் ஒரே ஜமாத் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். குரானுக்கும் நபி வழிக்கும் முரணாக முஸ்லிம் சமுதாயத்தில் நுழைந்துவிட்ட பல அனாச்சாரங்களையும் மூட நம்பிக்கைகளையும் அப்புறப்படுத்தி அவர்கள் இரையச்சமுடையோராக ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு மாநாடுகள், மாதந்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், உள்ளரங்கு நிகழ்ச்சிகள், பெண்களுக்கான தனி நிகழ்ச்சிகள், இஸ்லாத்தை பற்றி முஸ்லிம்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை போக்கிட இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் எனும் சிறப்பு நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நடத்தி வருகிறது. தமிழகமெங்கும் ஆடியோ வீடியோ சீடிக்கள், டிவிடிக்கள் மற்றும் பல நூல்கள் அடங்கிய இலவச நூலகங்கள், உலகமெங்கும் இஸ்லாத்தை எடுத்துரைக்க பல்வேறு தனியார் தொலைக்காட்சிகளின் மூலம் தினந்தோறும் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள், ரமலான் மாதம் முழுவதும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சிகள், தலைசிறந்த மார்க்க அறிஞர்களின் பலவித ஆக்கங்களுடன் முஸ்லிம் சமுதாயத்தின் ஒப்பற்ற இதழ்களாக ஏகத்துவம் மற்றும் தீன்குல பெண்மணி ஆகிய மாத இதழ்கள் நாட்டு நடப்புகளை சமுதாய சிந்தனையுடன் மார்க்க நெறிமுறைகளுக்கு உட்பட்டு எடுத்துரைக்க உணர்வு வார இதழ். இது மட்டுமல்லாது எழுத்துப்பூர்வமாகவும் தொலைபேசி மூலமாகவும் சந்தேகங்களை போக்கிட தனி குழு, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்கள் எந்த நேரத்திலும் இஸ்லாத்தை பற்றி அறிந்திட W W W dot online P J dot com, W W W dot T N T J dot net போன்ற இரு இணையதளங்கள். நபி வழியில் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றிட ஹஜ் பயிற்சி வகுப்புகள், மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்துபவர்களை அடையாளம் காட்டுவதற்காக பல்வேறு விவாதங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கே சவாலாக இருக்கும் வரதட்சணையை ஒழிப்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழிப்புணர்வு கூட்டங்கள். இதன் மூலமாக இறைவனை அஞ்சி வாங்கிய வரதட்சணையை திருப்பிக் கொடுக்கும் சாதனை நிகழ்ச்சிகள், இலவச திருமண தகவல் திட்டங்கள் மற்றும் வரதட்சணையற்ற நபிவழி திருமணங்களை ஒருங்கிணைத்து நடத்த மணப்பந்தல்கள், குடும்ப பிரச்சினையை உடனடியாக தீர்த்திட குரான் ஹதீஸ் அடிப்படையிலான ஷரியத் தீர்ப்பாயங்கள். குரான் ஹதீஸை விட்டு இந்த சமுதாயம் தடம் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழகமெங்கும் தனி மர்க்கஸ் அமைத்து வெள்ளிக்கிழமைகளில் ஜும்மா தொழுகைகள், நபி வழியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக திடல்களில் பெருநாள் தொழுகைகள், பெருநாள் தினத்தன்று ஏழைகளை மகிழ்விக்க நோன்பு பெருநாளின் போது ஃபித்ரா எனும் தர்மத்தை திரட்டி தகுதியானவர்களிடம் ஒப்படைத்தல், ஹஜ் பெருநாளின் போது கூட்டு குர்பானி மூலம் இறைச்சி மற்றும் தோல்களை திரட்டி ஏழைகளுக்கு உதவுதல், மார்க்க அறிஞர்களை உருவாக்கிட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தௌஹீத் அடிப்படையிலான கம்ப்யூட்டர் மற்றும் தொழில் பயிற்சியுடன் கூடிய இஸ்லாமிய கல்லூரிகள், உலக கல்வியுடன் மார்க்க கல்வியை போதிப்பதற்காக முதல் கட்டமாக Alfurqan nursery and primary school, மாவட்டந்தோறும் தர்பியா எனும் நல்லொழுக்க பயிற்சி முகாம்கள். பலதரப்பட்ட பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கும் மாணவ மாணவிகள் தடம் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள். இப்பயிற்சி வகுப்புகளில் இஸ்லாமிய கொள்கைகள், இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் போதிக்கப்படுவதுடன் கல்வி வழிகாட்டி பயிற்சியும் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தின் பல பகுதிகளில் நடத்தப்படும் இந்த கோடைக்கால பயிற்சி வகுப்புகளில் பாட நூல்கள், உணவு, தங்குமிடம், மருத்துவம் போன்ற அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்படுகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சமுதாய போராட்டங்கள். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான அடக்குமுறை எங்கிருந்து வந்தாலும் உடனடியாக களமிறங்கி போராடும் ஒரே இயக்கம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். அரசின் அலட்சிய போக்கானாலும் அநீதியானாலும் அடக்குமுறையானாலும் பாரபட்சம் பார்க்காமல் களமிறங்கி போராடும் தன்னலமற்ற இயக்கம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். முஸ்லிம் என்ற காரணத்திற்காக யார் பாதிக்கப்பட்டாலும், உலகின் எந்த பகுதியில் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக கண்டன குரலை பதிவு செய்யும் துணிச்சல் மிக்க அமைப்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். முஸ்லிம் சமுதாயம் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடையூறாக உள்ள மதுபான கடைகள் முன் களமிறங்கி போராடி அப்புறப்படுத்தி வருவதிலும் முன்னோடியாக இருக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். முஸ்லிம் சமுதாயத்தை தட்டி எழுப்ப ஒடுக்கப்பட்டோரின் உரிமை குரலாக எழுத்து போராளியாய் உணர்வு வார இதழ். முஸ்லிம்களின் வாழ்வாதார கோரிக்கையான இடஒதுக்கீடு கோரிக்கைக்காக மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள், பிரசுரங்கள் மூலமாக பல்லாண்டுகளாக முஸ்லிம் சமுதாயத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். இடஒதுக்கீடு எனும் லட்சியத்தை இந்த லட்சியவாதிகளால் மட்டுமே வென்றெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் தலைமையில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கும்பகோணத்தில் அணிதிரண்டனர். இரண்டாயிரத்து ஆறு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெற்ற இந்த எழுச்சியே தனி இடஒதுக்கீடு கிடைத்திட முக்கிய காரணமாக அமைந்தது. தமிழக முஸ்லிம்களின் வரலாற்றில் இந்த அளவிற்கு முஸ்லிம் சமுதாயம் ஓரிடத்தில் திரண்டதில்லை என்ற வரலாற்று முத்திரையையும் முஸ்லிம்களின் வலிமையையும் இது பறைசாற்றியது. இடஒதுக்கீடு போராட்டத்தின் இறுதியாக சிறை சென்றால்தான் இடஒதுக்கீடு கிடைக்கும் என்றால் அதற்கும் நாங்கள் தயார் என்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் பிரகடனம் செய்தது. இரண்டாயிரத்து ஏழு ஜூலை நான்காம் நாள் முஸ்லிம் சமுதாயத்தை ஒன்று திரட்டி தமிழகத்தின் எட்டு மத்திய சிறைச்சாலைகளை நோக்கி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் தலைமையில் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தியது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என லட்சக்கணக்கான மக்கள் கைதாயினர். ஆட்சியாளர்களை திணறடித்த இந்த போராட்டத்தின் மூலம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடை பெற்றுத் தந்தது. எல்லா புகழும் இறைவனுக்கே.